ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. வேணா சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனக்கு ஐந்தாவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்படி இல்லைனாக்கா இரண்டாம் அதிபதி ஒன்பது ஐந்து ஒன்பதாக திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல பணயோகத்தை தனயோகத்தை தருகிறது. இப்போ கூட நாம் பார்க்குறோம், மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அன்பர்கள் ஜாப் ரிலேட்டடாக, ஃபேமிலி ரிலேட்டடாக, சி லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த ஜூன் ஜூலைலாம் ஃபேமிலியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளிங் ஏற்பட்டிருக்கும். வீடே ரெண்டாக இருக்கும், குடும்பம் ரெண்டாகி இருக்கும். திடீர்னு ஒரு கலகம், எப்பயோ செஞ்ச சப்ஜெக்ட் இப்போ ஓப்பன் ஆகிருக்கும். எல்லாமே ஒரு கல்யாணம் ஆகி பாஞ்சு வருஷம் ஆகுது, பதினெட்டு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, ரொம்ப நாள் ஆகுது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. வயோதிக காலம் இப்போ போய் பிரச்சனை வருது, இப்போ போய் கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அல்லது குடும்பத்தில் ஏமாற்றங்கள், இதெல்லாம் மேஷ ராசி அன்பர்கள் கடந்த காலங்களில் இப்போது அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இதை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி என்பர்களே கவலை வேண்டாம். இந்த மாதம் கடன் சுமைகள் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது. கடன் பிரச்சனைகள் குறையும்.
பொதுவாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் அல்லது வேலை செய்பவராக இருந்தாலும், உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், கடைகள் வியாபார ஸ்தலங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும், இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல நிறைய கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க. கடைகள் வச்சு நட பேக்கரிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கேக் ஷாப்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருக்காங்க, பில்டர்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கிறிஸ்டின்ஸ் பார்க்குறோம், முஸ்லீம்ஸ் பார்க்குறோம். அப்போது மதங்கள் கடந்து, ஏன்னா எல்லாருக்கும் கிரகம்தான், எல்லாருக்கும் பிரபஞ்சம்தான், பிரபஞ்சம் ஒன்று, சூரியன் ஒன்று தான், சந்திரன் ஒன்று தான். அவங்களுக்கு இந்த மதங்கள் வந்து அவங்களுக்கு கிடையாது. அப்போது மதங்கள் கடந்து கூட மேஷராசி என்பவர்கள் நிறைய வேற்று மதத்தினர்கள் கூட நம்மிடத்திலே பலன் பெற்றவர்கள், அன்னை வாராகி இடத்திலே பலன் பெற்றவர்கள் ஏராளம். எத்தனையோ பேர் தொழில் சரியாக நடக்கலை சாமி, வியாபாரம் சரியாக நடக்கலை. அதுவும் அதுலேயும் நாம் வந்து தொடர்ந்து அந்த இடதோஷங்கள் பூமி தோஷங்களை பற்றி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம். ஒரு வீட்டில் அடுத்து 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 சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடியில் போய் முடியுது. அந்த பே அந்த சண்டை சச்சரவெல்லாம் அடிதடியில் போய் முடியுதுன்னா அந்த இடம் அவங்கள நிம்மதி இல்லாமல் பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த பூமி அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போது இடதோஷங்கள் ஒரு காரணமாக உள்ளன. அந்த மாதிரியான இடதோஷங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக வேலை வாய்ப்புகள், வருமானம். சி எந்த ஜாபாக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே எந்த மாதம் ஆவணி மாதம் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்க போகுது, நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்க போகுது, ஒரு ஆத்தரைஸ் கிடைக்க போகுது. சி உங்கள் ஜாபில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து அங்கே ரிலீவ் ஆக போகுது, கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்கள். அதோ அதே போல் அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலையில் கவலையாக கவலையே படாதீங்க, நிச்சயமாக சரி பண்ணிக்கலாம், சரி பண்ண முடியும். நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலைகள் கிடைக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம். பையனுக்கு முப்பது வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க சாமி. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தாறு வயசில் நடக்கக்கூடிய வயோதிக திருமணங்கள், திருமண ஆசைகள், இதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், அதனால் நான் சொன்ன மாதிரி வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளில் பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்றார், சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் நல்ல சிறப்பான முறையில் இருக்கிறதால பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்போ வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பண தேவைகள் இருக்குமே ஆனால் பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ அந்த பணங்காசு வந்து சேரும். வந்து சேர்வதற்கு எது தடையாக உள்ளதோ அந்த கால நேரத்தை தடைகளை விலக்குவீர்களே ஆனால், அப்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் பரிகாரங்களை தெரிந்து செய்வீர்களே, வழிபாடுகளை தெரிந்து அறிந்து செய்வீர்களே ஆனால் தடைகள் விலகி சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.